நீங்கள் தமிழில் பார்த்து வந்த தங்கம் இதுதாங்க. இந்த தங்கமெல்லாம் யார் யாருக்கு பயன்படும்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு. இயற்கை விவசாயம்னா கெமிக்கல்லேருந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தாங்க இந்த தங்கம் பயன்படும். இந்த தங்கத்தின் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாண பாசி கரைசல். இந்த ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கெமிக்கல் விவசாயம்னா கெமிக்கல் நம்ம ஒவ்வொரு டைமும் விலை கொடுத்து வாங்கி தான் போடுறோம். அப்படி வாங்கி போட்டாலும் அது வந்து மண்ணுக்கு கெடுதல், செடிக்கு அந்த அளவுக்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்கறதில்ல. ஆனால் செலவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அளவுக்கு அதிகமாக போயிடும். அடுத்தது இந்த சாணப்பாசி கரைசல் என்ன, இதனுடைய மகிமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் இந்த ஒரு லிட்டர் இருந்துச்சுன்னா இதை வச்சே மீண்டும் மீண்டும் பெருக்கிக்கலாம். அதாவது ஒரு ஒரு லிட்டர் இருந்துச்சுன்னா இரநூறு லிட்டரில் தண்ணி எடுத்து ரெண்டு கிலோ சர்க்கரையை போட்டு மல்டிப்ளை பண்ணிட்டுனா அதை ஒரு ஏக்கருக்கு கொடுத்துடலாம். அதில் அஞ்சு லிட்டரை வச்சு மீண்டும் அதையவே நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படி பயன்படுத்துறதுனால இது செலவே இல்லாதது. இது எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இரநூறு லிட்டர் பேரல் எடுத்துக்கிட்டா பார்த்தீங்கன்னா இப்போ இரநூறு லிட்டர் தண்ணி பிடிச்சி வச்சுக்கிட்டா இதில் வந்து ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை அல்லது குண்டு வெல்லம் போடுறோம். இப்போ வாங்க போடுவோம். இதாங்க குண்டு வெல்லம். இப்போ இந்த குண்டு வெல்லத்தை வந்து நீங்கள் உடச்சி போடுங்க. ஏன்னா இதை நான் உடைக்கல, ஏன்னா இப்போ நம்ம சுற்றிட சுற்றிட இது அப்படியே உடஞ்சிது கரைஞ்சது. இந்த ரெண்டு கிலோ குண்டு வெல்லத்தை போட்டுட்டு நம்ம சாணப்பாசி கரைசல் ஒரு லிட்ரு உள்ளே ஊற்றணும். இதாங்க நம்ம சாணப்பாசி கரைசல், நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து தயாரித்த சாணப்பாசி கரைசல். இது வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி தயாரிக்கிறது ஒவ்வொரு விவசாயியே தயாரிச்சுக்கலாம். அதனால தான் இது தங்கத்தை வாங்கினாலும் வாங்கலாம், இதை வாங்க முடியாதுன்னு நம்ம சொல்கிறது. இது வந்து நம்ம நாட்டு மாட்டு சாணத்தில் இருக்கிற பாக்டீரியாவை பிரிச்செடுத்து பண்ணுறோம். அது எப்படி பிரிச்செடுக்கிறதுங்கிறது நம்ம logu iyarkai vivasayam அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலில் நான் போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்த்து தயாரிச்சுக்கலாம். தயாரிக்க முடியாதவங்களுக்கு நம்ம தாய் தரோம், நம்ம தர்றோம். இப்போ போட்டாச்சுங்க. இதை நல்லா கலக்கி விடணும். கலக்கி விடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குண்டு வெல்லமும் கரைஞ்சது, சாணப்பாசி கரைசலும் குண்டு வெல்லத்தில் உள்ள இனிப்பும் கலங்கும் போது அதுக்கான உணவாக மாறிடும். அப்படி மாறிடுச்சு அப்படின்னா இதை வந்து ஒரு வாரத்துக்கு காலை மாலை கலைக்கணும். இதில் எல்லாம் முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா சூரிய ஒளியில தான் வைக்கணும், வெளிச்சத்தில் தான் வைக்கணும். வெளிச்சத்தில் வைக்கும்போது சூரிய ஒளியில் உள்ள பாக்டீரியா, ஒளிச்சேர்க்கை பாக்டீரியா, எல்லா பாக்டீரியாவும் இதில் சேர்ந்து வளரும் போது நமக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு இதை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி, அதாவது இது மழை வந்தால் மட்டும் மூடி வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம மூடி வைக்கவே தேவையில்லை. ஏன்னா இது வந்து சூரிய ஒளியில் வளர்றதுனால நம்ம வெயிலே வச்சுக்கலாம். தண்ணி பாய்க்க சௌகரியமான இடத்துல நம்ம வச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு இடுபொருளும் நம்மளே தயாரிச்சுக்கலாம். இந்த சாணப்பாசி கரைசலை வந்து ஒரு ஏக்கருக்கு நம்ம பயன்படுத்தலாம். வேறு வழியாக கொடுக்கும்போது ஒரு ஏக்கருக்கு தண்ணியில் கலந்து பயன்படுத்தலாம். இதிலே மீதி ஒரு அஞ்சு லிட்டர் மிச்சம் வச்சுக்கிட்டு அதை மறுபடியும் ரெண்டு கிலோ சர்க்கரை போட்டு மறுபடியும் மல்டிப்ளை பண்ணால் மறுபடியும் தயாராகிடும். அதே மாதிரி மீண்டும் மீண்டும் பண்ணலாம். மாதம் ஒரு டைமோ ரெண்டு டைமோ நம்ம காட்டுக்கு கொடுக்கலாம். கொடுக்கறதுனால மண் வந்து பொது பொதுன்னு ஆகும். மண்ணில் உள்ள சத்து வந்து செடிக்கு எடுத்து கொடுக்கும். செடிக்கு எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். வேர் வளர்ச்சி நல்லா இருக்கு. எதுவுமே வேர் எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு தான் மேலே வந்து நமக்கு பலன் கிடைக்கும். ரெண்டாவது இது வந்து பார்த்தீங்கன்னா செலவே இல்லாதது. ஒவ்வொரு விவசாயியும் நம்ம இயற்கை விவசாயத்துக்கு இதை அருமையாக பயன்படுத்தலாம். இதை வந்து நான் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து நம்மளுடைய அனுபவ பதிவு. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம யூரியா, டிஏபி, ஃபேக்டாம்பாஸு, பொட்டாசுன்னு ஒன்று ஒன்று நம்ம உரக்கடையில் தான் போய் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து நம்ம மண்ணுக்கு போடுவோம். ஆனால் இயற்கை விவசாயத்தில் இந்த சாணப்பாசி கரைசலை வச்சு செய்யறதுல இப்போ இந்த சாணப்பாசி கரைசல் இரநூறு லிட்டர் ஒரு வாரத்தில் தயாராகிடுச்சு அப்படின்னா இதை வச்சு பத்து டு பதினஞ்சு நாளிலேயே மீனமிலம் தயாரிச்சிடலாம். அந்த பேரில் கட்டுப்போம். மீனமிலம் தயாரிச்சிடலாம். நாலில் ஒரு பங்கு நாட்டு சர்க்கரை இருந்தால் போதும். நம்ம போடக்கூடிய மீன் கழிவு பார்த்தீங்கன்னா ரெண்டு டு மூணு நாளையிலேயே சுத்தமாக கரைஞ்சி போயிடும். அடுத்தது இது இது வந்து இதை இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாஸ். இதனால வரைக்கும் நம்ம பொட்டாஸ் போய் உரக்கடையில் தான் வாங்கிட்டு வந்து போ போட்டோம். இது வந்து வாழைப்பழத்தை போட்டே நம்ம பொட்டாஸ் தயாரிச்சுக்கிறோம். இன்னொன்று எண்ணெயில், தேங்காய் எண்ணெயில் வந்து பொட்டாஸ் இருக்குது. நம்ம தேங்காய் எண்ணெய் கரைசலும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதுலேயும் பொட்டாஸ் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது என்பிகே, அதாவது புண்ணாக்கு, அனைத்து வகையான புண்ணாக்கையும் உள்ளே போட்டு நம்ம சாணப்பாசி கரைசலை உள்ளே ஊற்றி சர்க்கரையை போட்டு பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து என்பிகே. இந்த மாதிரி அனைத்து விதமான இடுபொருளும் நம்மளே தயாரித்து கொடுத்துக்கிறதுனால தான் நமக்கு செலவில்லை, மண் வளமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இப்போ தயார் நிலையில் உள்ள சாணப்பாசி கரைசல் இந்த மாதிரி தான் இருக்குது தயாரானது. இது தயாரான நிலையில் இருக்குது. அடுத்தது கொடுக்கறதுக்கு அந்த பெரிய பேரலில் இருக்கிறது பூராமே நம்மளுடைய சாணப்பாசி கரைசல் தான். இது சம்பந்தமான அனைத்து விதமான பதிவுமே logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனல்லே இருக்குது. நம்ம விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுக்குறோம் மண் முதல் மகசூல் வரை. அதாவது ஒரு பயிர் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பயிருக்கு என்ன சத்து தேவை, அந்த மண்ணை எப்படி வளப்படுத்துறது, அதற்கு எப்படி இடுபொருள் தயாரிக்கிறது, அந்த நோய்க்கு எப்படி நம்மளே தயாரிக்கிறது மருந்து, அனைத்தையும் நம்ம நம்மளுடைய இடத்துலையே நம்ம சொல்லி கொடுக்குறோம். இந்த சாணப்பாசி கரைசல் தயாரிக்கிறது எப்படிங்கிற வீடியோ நம்மளுடைய வீடியோ நம்மளுடைய சேனல்லையும் போட்டிருக்கோம், logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனலில். அதை பார்த்து தயாரிச்சுக்கோங்க. தயாரிக்க முடியாதவங்களுக்கு நம்ம தாய் தரமும் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். கெமிக்கல்ல இருந்து இயற்கைக்கு மாறுற விவசாயிகளுக்கும் புதுசாக வர இயற்கை விவசாயத்துக்கு வர்ற விவசாயிகளுக்கு இந்த சாணப்பாசி கரைசல் வந்து பெரிது உதவியாக இருக்கும். நன்றி.